Welcome to Thriller Channel.
Thriller story இறுதி பயணி. அந்த இரவு மணி பன்னிரண்டு அடிக்கவிருந்தது. ஆய்வாளர் ராகவன் தன் மொபைல் அலாரம் ஒலி கேட்டு விழித்தார். அழைப்பாளர் கட்டுப்பாட்டு அறை. சார், அவசரம். ஒரு நகரின் இடையே சென்ற பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்பது பயணிகள் ரயில் காணவில்லை. பதினொரு மணி முப்பத்திரண்டு நிமிடம் மணிக்குதான் கடைசி சிக்னல். அதற்கு பிறகு தொடர்பே இல்லை. ராகவனின் முகம் கசந்தது. ஒரு ரயில் காணாமல் போய்விடும் என்பதே கேள்விக்குறி. நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் எப்படி மறைந்துவிட முடியும்? நான் உடனே வருகிறேன் என்று அவர் கையிலிருந்த கோட்டையும் துப்பாக்கியையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். வானம் முழுவதும் பனிமூட்டம். மழையில் நனைந்த சாலையில் சென்று கொண்டிருந்தார். ஜீப் ஒலி மட்டும் செவியில் விழுந்தது. அரக்கோண கட்டுப்பாட்டு அலுவலகம் கலைந்து கிடந்தது. அதிகாரிகள் பதட்டத்தில். தெரியுமா ஆய்வாளரே, ரயிலில் முன்னூற்று நாற்பத்தெட்டு பேர் இருந்தார்கள். வேலை முடித்து வீடு திரும்பியவர்கள் மற்றும் மாணவர்கள். அவர்களைப் பற்றி எதுவுமே தெரியவில்லை. ராகவன் சிசிடிவி பதிவுகளை பார்த்தார். கடைசி சிறிய நிலையத்தில் பதினொன்று இருபத்தொன்பதுக்கு ரயில் சாதாரணமாக சென்றது. மூன்று நிமிடத்திற்கு பிறகு அடுத்த சிக்னலில் காணவில்லை.
ரயில் பாதையில் நுழைந்து வெளியில் வரவே இல்லை. அந்த பாதையின் பக்கத்து கிராமத்தில் ஒரு டீக்கடை திறந்திருந்தது. வயதான முருகன் அங்கே பயத்தில் குலுங்கிக் கொண்டிருந்தார். நான் பார்த்தேன் சார் என்று அவர் சொன்னார். ரயில் வந்தது. ஆனா சத்தமில்ல, உள்ளே விளக்கும் இல்ல, ஜன்னல் வழியே நிழல்கள் மட்டும் உயிருள்ளவங்களா தெரிந்தன. ராகவன் கண்களை சுருக்கினார். நீ குடிச்சு இருக்கியா? முருகன் தலை அசைத்தார். இல்ல சார். பின்பு காடு பக்கம் யாரோ கத்துற சத்தம் கேட்டது. ரயிலிலிருந்து இல்ல, காட்டிலிருந்து. பாதை முழுவதும் ராகவன் தேடுதலுக்குப் போனார். பனி தடிமனாக பரவியது. ஒரு போலீஸ் சிப்பாய் கூவினார். பெண்களின் பையைகள் புதரில் சிக்கியிருந்தது. உள்ளே ரயில் டிக்கெட் இருந்தது. அங்கே மண்ணில் இரத்தம் சிந்தியிருந்தது. பின் காலடிச் சுவடுகள் காடு நோக்கிச் சென்றிருந்தன.
அதிகாலை ஐந்து மணிக்கு ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்திருந்த இளம் பெண் கண்டுபிடிக்கப்பட்டார். அவள் மயக்கமாகவும் உடைகள் கிழிந்த நிலையிலும் இருந்தன. என் பெயர் ஆஷா என்று மெலிந்த குரலில் சொன்னாள். நான் பிப்பெட்டியில் இருந்தேன். என்ன நடந்தது என்று ராகவன் கேட்டார். அவள் நடுங்கினாள். மின்விளக்குகள் அணைந்தது. சுவர்கள் தான குலுங்கின. அப்புறம் மனித குரல் இல்லாத சத்தங்கள் மற்றும் ஜன்னல்கள் தானாகத் திறந்தன. அப்புறம் பயணிகளை அது தன்கிட்ட இழுத்துக்கிட்டது. யாராவது தள்ளினார்களா? இல்ல சார். ஏதோ வேற மாதிரி சக்தி. மனிதன் இல்லாத ஒன்று. அவள் மேலும் சொன்னாள். அந்த ரயிலில் ஒரு மனிதன் இருந்தான். நீளமான கோட்டு, கையில் பழைய வாட்ச். எப்போவும் அந்த வாட்சை பார்த்துக்கிட்டே இருந்தான்.
மின்விளக்கு அணையும் போது அவன் சொன்னான், இன்று தொடங்குகிறது. அதுக்கப்புறம் அவனை காணவில்லை. ராகவனின் மனதில் இது சதியா இல்லை பயங்கரவாதி கும்பலான எதுவாக இருக்கும். ஆனா பயணியரின் பட்டியலில் அந்த மனிதன் பெயரே கிடையாது. மாலையில் தேடுதல் குழு காட்டின் உள்ளே மறைந்திருந்த பழைய ரயில் சுரங்கத்தை கண்டுபிடித்தது.
எண்பது வருடங்களுக்கு முன்பு இடிந்து மூடப்பட்டதாகச் சொல்லப்படுகிறது. அங்கிருந்த கிராமத்து வயதானவர் எச்சரித்தார். அந்த சுரங்கம் சாபம் உற்றது. வேலைக்காரர்கள் பலர் அங்கே சாவு அடைந்தார்கள். அவர்களுடைய ஆத்மா இன்னும் அங்கேதான் இருக்கிறது என்றார். ராகவன் புறக்கணித்து உள்ளே சென்றார். காற்று குளிர்ச்சியுடன் கசப்பான வாசம். திடீரென சக்கரம் சுழலும் சத்தம். அனைவரும் பீறிட்டனர். ஆனால் சுரங்கம் காலியாக இருந்தது. ஒளியில் தூசி மட்டும் தெரிந்தது. அந்த நேரம் ஒரு குரல், விட்டு போ. அடுத்த நாள் பழைய ஆவணங்களை தேடிய ராகவன் ஒரு வேலைக்காரன் எழுதிய டயரியை கண்டார். அதில் எழுதப்பட்டிருந்தது, எங்களுக்கு சம்பளம் தருவோம் என்று சொல்லி சுரங்கம் தோண்ட வைத்தார்கள். ஆனா சுரங்கமத்தில் இரவில் வேற மாதிரியான பாடல்கள் கேட்கிறது. ஒரு நீளமான கோட்டு போட்ட மனிதன் எப்பவும் இருந்தான். அவன் சொன்னான், இந்த சுரங்கம் இரண்டு உலகத்தையும் இணைக்கும். நம்பிக்கை வரலையா பயமாக இருக்கா, ரயில் ஓடினால் கதவுகள் திறக்கும் என்றான். ராகவனின் மூளை எரிந்தது. அந்த சுரங்கம் முடிந்திருந்தால் பாதை இதே இடத்தில் சந்தித்திருக்கும்.
அதனால்தான் ரயில் காணாமல் போயிருக்குமோ என்று சிந்தித்தார். ஆஷாவிடம் மீண்டும் கேட்டார், அந்த மனிதன் எப்படி இருந்தான்? அவள் விவரித்தது டைரியில் எண்பது வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட விவரத்தோடு ஒன்றுபட்டது. அந்த இரவு பன்னிரண்டு மணி. ராகவன் குழுவுடன் சுரங்கத்தை கண்காணித்தார். பனிமூட்டத்தில் ஒரு ரயில் விளக்கு தெரிந்தது. காணாமல் போன ரயில்தான். அது மெதுவாக வெளியே வந்தது. உள்ளே பயணிகள் அனைவரும் கண்கள் வெறுமையாய் முகம் சடலாங்களாயிருந்தார்கள். பயணிகள் முன் நின்றவன் அந்த நீளமான கோட்டு மனிதன். நீங்கள் தாமதமாக வந்துவிட்டீர்கள் ஆய்வாளரே என்று கூறி சிரித்தான். ராகவன் துப்பாக்கி எடுத்தார். யார் நீ? இவர்களுக்கு என்ன ஆயிற்று? நான் காவலன் என்று அவன் சொன்னான். இந்த சுரங்கம் ஒரு கதவு. எண்பது ஆண்டுக்கு ஒருமுறை அது உணவுக்காக திறக்கிறது. உணவா? ஆம். ஒரு முழு ரயில் உயிர்கள். அதுதான் அதன் சமநிலை. அப்படிதான் அந்த ரயிலின் உலகம் காப்பாற்றப்படும். ராகவனின் உள்ளம் பதட்டமடைந்தது. உண்மையா? பொய்யா? அந்த வேளையில் ஆஷா முன்னேறினார். பொய். நீ சமநிலை பார்க்கவில்லை. நீயே உன்னைப் பற்றி கூறுகிறாய்.
என்றாள். அந்த மனிதனின் சிரிப்பு குறைந்தது. அப்படியா, அப்படினா யாரு என்னை தடுத்து கொல்ல முடியாது என்று சொன்னான். ஆஷா தரையில் இருந்த விளக்கை எடுத்து ரயிலுக்குள் எறிந்தாள். அங்கே நெருப்பு பரவியது. பயணிகள் அலறினர். முதன்முறையாக உயிருடன் கத்தினர். சுரங்கம் குலுங்கியது. கற்கள் விழத் தொடங்கின. நிலம் பிளந்தது. அந்த மனிதன் கர்ஜித்தான். அவன் ரயிலுக்குள் சிக்கிக் கொண்டான். தீ அவனை மூடியது. பெரிய சத்தத்துடன் சுரங்கம் முழுதாக இடிந்தது. ரயில் மற்றும் ரயிலில் இருந்த மனிதனின் சத்தங்கள் அனைத்தும் கல்லுக்குள் புதைந்தன. அடுத்த நாள் அரசாங்கம் இதை இயற்கை நிலச்சரிவு விபத்து என்று அறிவித்தது. முன்னூற்று நாற்பத்தெட்டு பேர் காணாமல் போனவர்கள் எனப் பதிவு செய்தது. உண்மை தெரிந்தவர்கள் ராகவன், ஆஷா மட்டுமே. இது முடிந்ததா என்று அவள் ராகவனிடம் கேட்டாள். ராகவன் அமைதியாகச் சொன்னார். நாம் சுரங்கத்தை அழித்துவிட்டோம். ஆனால் உள்ளுக்குள் அவர் சந்தேகம் கொண்டிருந்தார். மாதங்கள் கழித்து ராகவனின் அலுவலகத்திற்கு ஒரு பார்சல் வந்தது. அனுப்பியவரின் பெயர் இல்லை. உள்ளே பழைய கை கடிகாரம். அந்த மனிதன் வைத்திருந்த அதே கை கடிகாரம். அது ஒரு முறை டிக் டிக் என்றது. ஒரு காகிதத்தில் எழுதியிருந்தது. எண்பது ஆண்டில் சந்திப்போம். ராகவனின் கைகள் நடுங்கின. இந்த ஒப்பந்தம் முடிவடையவில்லை. அது ஒத்திவைக்கப்பட்டது என்ற சிந்தனையுடன் சென்றார்.